அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். அதிமுக பலவீனமாக உள்ளது. கோஷ்டி பூசலில் அதிமுக வெற்றி பெறுவது கடினம். எஸ்பி வேலுமணி. எஸ்பி வேலுமணி இன்று கோயம்புத்தூர் மாவட்டத்தில் செயல் வீரர்கள் கூட்டத்தை நடத்தினார். அப்பொழுது பேசிய அவர், அதிமுக தற்பொழுது மிகவும் பலவீனமாக உள்ளது என்பது நமக்கு தெரியும். அதிமுகவில் ஒவ்வொரு மாவட்டத்திலும் கோஷ்டி பூசல் உள்ளது. இதுபோன்ற சூழ்நிலையில் வரும் தேர்தலை நாம் எதிர்கொள்ள உள்ளோம். வரும் தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சி அமைத்தால் மட்டுமே அனைவருக்கும் வாழ்வு உள்ளது. ஒருவேளை அதிமுக இந்த தேர்தலில் தோல்வியடைந்து விட்டால் எதிர்காலம் இல்லாமல் சென்றுவிடும். ஏற்கனவே நமது கட்சியிலிருந்து பலர் வெளியேறிவிட்டார்கள். அவர்கள் பல பேர் ஒரு சில அணிகளாக செயல்பட்டு நமது வாக்கு வங்கியை பிரித்து கொண்டிருக்கிறார்கள். இதுபோன்ற சூழ்நிலையில் நாம் வெற்றி பெற்றே ஆக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். ஒருவேளை நாம் வெற்றி பெற்றுவிட்டால் அதிமுக மீண்டும் தன்னெழுச்சி பெற்ற ஒரு கட்சியாக மாறும். அதிமுகவை வெற்றி பெற வைப்பவர்களுக்கு தங்க காயின் பரிசளிக்கப்படும். ஒவ்வொரு தொகுதியிலும் அதிமுகவை வெற்றி பெற வைக்க வேண்டியதுதான் உங்களது பொறுப்பு என அந்த மாவட்டத்தில் உள்ள முக்கிய நிர்வாகிகளிடம் பேசிக் கொண்டிருந்தார். அப்பொழுது ஒரு சில நிர்வாகிகளோ, அதிமுக வெற்றி பெற வேண்டும் என்றால் நிர்வாகிகளுக்கு தங்க காயினை கொடுத்து என்ன புண்ணியம்? முதலில் கட்சியை ஒருங்கிணைக்க வேண்டும். கட்சியை நீங்கள் ஒருங்கிணைக்க மறுத்து வருகிறீர்கள். கட்சி நான்கு கூறுகளாக உள்ளது. சசிகலா, டிடிவி தினகரன், ஓபிஎஸ் என பல்வேறு தரப்பினர் நமது வாக்கு வங்கியை கூறு போட்டுக் கொண்டார்கள். வரும் தேர்தலில் அவர்களோடு கூட்டணியை கூட அறிவிக்க மாட்டோம் என்று தொடர்ந்து விடாப்பிடியாக இருந்து வருகிறீர்கள். இப்படி இருக்கும் பொழுது நாம் எவ்வாறு வெற்றி பெற முடியும்? மேலும் எங்களுக்கு தங்க காயினை கொடுத்தாலும் நாங்கள் ஓட்டா போட போகிறோம். ஓட்டு போட உள்ளது மக்களே. திமுக ஆளும் கட்சியாக உள்ளது. பணத்தை இறக்குவார்கள். யார் பணம் தருகிறார்களோ அவர்களுக்குத்தான் வாக்களிக்கப் போகிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது நாமும் பணத்தை செலவு செய்ய வேண்டும். பணத்தை செலவு செய்யவில்லை என்றால் நம்மால் வெற்றி பெற முடியாது என கூறியுள்ளார்கள். மேலும் ஒரு சில நிர்வாகிகளோ, கடந்த தேர்தலின் பொழுது நாமும் ஆளும் கட்சியாகத்தான் இருந்தோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் அதிக அளவு பணத்தை செலவு செய்தோம். ஆனால் வெற்றி பெற முடியவில்லையே என பலர் கேள்வி எழுப்பி இருந்தார்கள். அதற்கு ஒரு சில நிர்வாகிகளோ, பணம் அனைவருக்கும் பிரித்து கொடுக்கப்பட்டது. ஆனால் பல பகுதிகளில் உள்ள மாவட்ட செயலாளர்கள், முக்கிய நிர்வாகிகள் பணத்தை முறையாக பட்டுவாடா செய்யவில்லை. ஒரு சிலர் அவர் அவர்களுக்கு வந்த பணத்தை அப்படியே வைத்துக் கொண்டார்கள். இதுவும் ஒரு மிகப்பெரிய காரணம். வரும் தேர்தலில் அப்படி நிகழ்ந்துவிடக் கூடாது என கூறினார். மேலும் ஒரு சில நிர்வாகிகளோ, வரும் தேர்தலில் பணத்தை இறக்குவது யார்? பணம் செலவு செய்ய நம்மிடம் என்ன உள்ளது? நாம் ஏற்கனவே பல்வேறு விதங்களில் செலவு செய்துவிட்டோம். பணம் கட்சியின் தலைமைதான் அளிக்க வேண்டும். அப்படி இருக்கும் பொழுது நாம் எப்படி செலவு செய்ய வேண்டும் எனவும் கேள்வி எழுப்பி வருகிறார்கள். மேலும் எஸ்பி வேலுமணி கூற்றிலிருந்து அதிமுக எந்த அளவிற்கு பலவீனமாக உள்ளது என்பது அனைவருக்கும் தெரியும். அதிமுகவின் பலவீனத்திற்கு காரணமே எடப்பாடி பழனிசாமி தான் என்பது அனைவருக்கும் தெரியும். இருந்தும் கூட பலர் அது பற்றி காது கொடுத்து பேசாமல் இருந்து வருகிறார்கள். எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளர் ஆனதிலிருந்து தானே அதிமுக, அதிமுக என்றால் நான் தான் என்ற தோணியில் நடந்து வருகிறார். செல்வி ஜெயலலிதா, எம்ஜிஆர் கூட இதுபோன்று செயல்பட்டது இல்லை. சர்வாதிகார மனப்பான்மையில் செயல்பட்டு வருகிறார். சமீபத்தில் இரண்டு தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் அவர் நடந்து கொண்ட விதம் மக்களை முகம் சுளிக்கும் வகையில் அமைந்துவிட்டது. செல்லூர் ராஜுவை காரில் ஏற வேண்டாம் என்று கூறியது, வேலூரில் தம்பிதுரை அவர்களை பேச விடாமல் செய்தது. இப்படி தொடர்ந்து நிர்வாகிகளிடம் கடிந்து கொண்டிருந்தால் எப்படி? இதேபோன்று கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் செலவு செய்தது யாரோ, பெயர் பெற்றது யாரோ? செலவு செய்தது அனைவரும் கீழ்மட்ட நிர்வாகிகள், ஆனால் பெயரை பெற்றுக் கொண்டது கே பி முனுசாமி. இப்படி ஒரு சில தலைவர்கள் மேல்மட்டத்தில் இருந்து கொண்டு கீழ்மட்டத்தில் இருப்பவர்களை நசுக்கி வருகிறார்கள். பின்பு எப்படி அவர்கள் தேர்தலில் ஒழுங்காக பணியாற்றுவார்கள் என புலம்பி தள்ளி கொண்டிருக்கிறார்கள். மேலும் ஒரு சிலரோ அதிமுகவை ஒருங்கிணைக்க வேண்டும் என்பதுதான் அனைவரது கூற்றாக இருந்து வருகிறது. ஆனால் எடப்பாடி பழனிச்சாமி அதை செய்ய மறுத்து வருகிறார். வரும் தேர்தலில் வெற்றி பெற்று விடுவோம் என்ற எந்த எண்ணத்தில் செயல்பட்டு வருகிறார் என்று தெரியவில்லை. வரும் தேர்தலில் நாம் வெற்றி பெற வேண்டும் என்றால் நமது கூட்டணியில் எத்தனை கட்சிகள் உள்ளது? நாம் இருக்கிறோம், பாரதிய ஜனதா கட்சி உள்ளது. இந்த இரு கட்சிகளுக்கு மட்டுமே வாக்கு வங்கி உள்ளது. மற்ற கட்சிகளின் நிலை என்ன? அவர்கள் அனைவருமே லெட்டர் பேட் கட்சிகள். அவர்கள் போட்டியிடக்கூடிய தொகுதியில் கூட செல்வாக்கு இல்லாதவர்கள். அவர்களை வைத்துக்கொண்டு நாம் எப்படி பலமான கூட்டணியை அமைத்துள்ள திமுகவை வீழ்த்த முடியும்? மேலும் அவர்கள் ஆளும் கட்சியாகவும் இருக்கிறார்கள். அவர்கள் கூட்டணியில் வலிமையான கட்சிகள், பெரிய வாக்கு வங்கி கொண்ட கட்சிகள் உள்ளது. இவற்றை அனைத்தையும் கூட்டி கழித்து பார்த்தால் நாம் மிகப்பெரிய கட்சியை நமது கூட்டணிக்கு கொண்டு வர வேண்டும். தமிழக வெற்றிக் கழகம் போன்ற கட்சி நம்மோடு கூட்டணிக்கு வந்தால் நாம் கண்டிப்பாக வெற்றி பெற்று விடுவோம் என கூறி வருவதாக சொல்லப்படுகிறது. நன்றி.